ஆடுகளத்தில் ஆபரேஷன் சிந்தூர், இந்திய அணிக்கு பிரதமர் மோடி வாழ்த்து. பாகிஸ்தானை பந்தாடிய இளம் படை. நடப்பு ஆசிய கோப்பை தொடரின் இறுதிப் போட்டியில் பாகிஸ்தான் அணியை ஐந்து விக்கெட்டுகளில் வீழ்த்தி சாம்பியன்ஷிப் பட்டம் வென்றுள்ளது சூரியகுமார் யாதவ் தலைமையிலான இந்திய கிரிக்கெட் அணி. இந்த நிலையில் இந்திய அணியின் இந்த வெற்றிக்கு தனது வாழ்த்துக்களை பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் சமூக வலைதளத்தில் அவர் ட்வீட் செய்துள்ளார். அதில், ஆடுகளத்தில் ஆபரேஷன் சிந்தூர், அதன் விளைவு ஒன்றுதான், இந்தியா வெற்றி பெற்றது, நமது கிரிக்கெட் வீரர்களுக்கு வாழ்த்துக்கள் என பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். துபாயில் நடைபெற்ற ஆசிய கோப்பை தொடரின் இறுதிப் போட்டியில் பாகிஸ்தான் அணி நூற்றி நாற்பத்தி ஆறு ரன்கள் எடுத்தது. நூற்றி நாற்பத்தி ஏழு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கை இந்தியா விரட்டியது. நான்கு ஓவரில் மூன்று விக்கெட்டுகள் இழப்பிற்கு இருபது ரன்கள் எடுத்து இந்தியா தடுமாறியது. அப்பொழுது திலக் வர்மா மற்றும் சஞ்சு சாம்சன் கூட்டணி அணியை சரிவிலிருந்து மீட்டது. அவர்கள் இருவரும் ஐம்பத்தி ஏழு ரன்கள் பார்ட்னர்ஷிப் அமைத்தனர். சஞ்சு சாம்சன் இருபத்தி நான்கு ரன்களில் ஆட்டமிழந்தார். பின்னர் சிவம் துபேவுடன் இணைந்து அறுபது ரன்கள் சேர்த்தார் திலக் வர்மா. தூபே முப்பத்தி மூன்று ரன்களில் வெளியேறினார். இந்திய அணிக்கான வெற்றி ரன்களை பவுண்டரிக்கு விளாசி ரிங்கு சிங் எடுத்துக் கொடுத்தார். திலக் வர்மா ஐம்பத்தி மூன்று பந்துகளில் அறுபத்தி ஒன்பது ரன்கள் எடுத்து இறுதி வரை களத்தில் இருந்தார். வெற்றி பெற்ற இந்திய அணிக்கு கோப்பை மற்றும் பதக்கங்கள் வழங்க மேடைக்கு அழைக்கப்பட்டது. போட்டி முடிந்ததும் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக தாமதமானது. இந்த நிலையில் பாகிஸ்தானின் உள்துறை அமைச்சரும் ஆசிய கிரிக்கெட் கவுன்சில் தலைவருமான மோஷின் நக்வி கையில் இருந்து ஆசிய கோப்பையை வாங்க இந்திய அணி வீரர்கள் மறுத்து பாகிஸ்தானுக்கு நோஸ்கட் கொடுத்தனர். இந்த சம்பவம் தற்பொழுது விளையாட்டு உலகில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி பஹல்காமில் தீவிரவாதிகளின் கொடூர தாக்குதலில் இருபத்தி ஆறு பேர் மண்ணை விட்டு மறைந்தனர். இதையடுத்து ஆபரேஷன் சிந்தூர் ராணுவ நடவடிக்கை மூலம் பாகிஸ்தானில் செயல்பட்ட தீவிரவாத அமைப்புகளின் புகலிடங்களை இந்தியா தாக்கியது. இதன் பின்னர் பாகிஸ்தான் தரப்பில் இந்திய எல்லையோர மாநிலங்கள் மீது தாக்குதல் முயற்சி நடந்தது. அதனை இந்திய ராணுவம் முறியடித்தது. பின்னர் போர் நிறுத்த ஒப்பந்தம் அமலானதும் நாம் கவனிக்க வேண்டிய ஒன்றாகும். மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா news info tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.